இது Thagaval Thuli விடுகதை பகுதி 25. இந்த ஊரில் அடிபட்டவன் அடுத்த ஊரில் போய்தான் உண்மையை சொல்கிறான். அவன் யார்? தந்தி. இந்த பிள்ளை மிக நல்ல பிள்ளை, ஆனா படிப்பு தான் இல்லை. வளர்ந்தால் இவன் பலன் தருவான். அவன் யார்? தென்னம்பிள்ளை. இரத்தத்தில் வளரும், ஆனால் இரத்தமே இல்லாதது. அது என்ன? நகம். இரத்தம் குடிப்பவன் இவன், கண்களுக்கு தெரியாதவன். கவனக்குறைவாக இருந்தால் ஆளையே கொன்றிடுவான். அவன் யார்? மின்சாரம். இரவில் நம்மை சுமந்திடுவான், பகலிலோ பாவம் அப்படியே சுருண்டு போவான். யார் இவன்? பாய்.